அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு பதிவினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா. மேற்குலக நாடுகளை பொறுத்தவரை தற்போது தீவிரம் பெற்று வருகின்ற குடியேறிகளுக்கு எதிரான போராட்டங்கள் அந்தந்த நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்களையும் எதிர்காலத்தில் பாதிக்குமோன்ற ஒரு அச்சமான சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே ஈழத்தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற Australia வில் 3 வாரங்களுக்கு முன்னர் ஆரம்பித்த குடியேறிகளுக்கு எதிரான போராட்டங்கள் தற்போது பிரித்தானியா மற்றும் Netherlands வரை விரிவடைஞ்சு சென்று கொண்டிருக்கு. Netherlands இல் நேற்று நடத்தப்பட்ட குடியேறிகளுக்கு எதிரான போராட்டங்களில் வன்முறைகள் வெடித்திருக்கிற பின்னணியில் தீவிர வலதுசாரிகளின் இந்த எழுச்சியானது புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களையும் பாதிக்கக்கூடிய அச்ச நிலையை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்ல வேணும். இதே போன்றுதான் தேசியவாதத்தை முன்னிறுத்தின கடந்த கால சிங்கள பேரினவாத அடக்குமுறைகளிலிருந்து தப்பி கனடா, பிரித்தானியா, ஜெர்மனி மற்றும் France உள்ளிட்ட நாடுகளில் கணிசமாக ஈழத்தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் அந்த நாடுகளில் தஞ்சமடைந்து குடியுரிமை மற்றும் பிரஜா உரிமைகளையும் பெற்று கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து தங்களது வாழ்க்கையை ஒரு நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த பின்னணியில் இந்த நாடுகளில் தற்போது எழுச்சி பெற்று வருகின்ற இந்த தீவிர வலதுசாரி அல்லது தேசியவாத சித்தாந்தங்களால் ஈழத்தமிழர்கள் மாத்திரமன்றி புலம்பெயர்ந்து இந்த நாடுகளில் வசிக்கும் ஏனைய நாடுகளில் சேர்ந்த மக்களின் பாதுகாப்பும் கேள்விக்குறியாகி வருது. 3 வாரங்களுக்கு முன்னர் நான் ஏற்கனவே சொன்னது போன்று கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி பாரிய குடியேற்ற எதிர்ப்பு பேரணிகள் Australia வில் இடம்பெற்றிருந்தது ஒரு பேசுபொருளாக இருந்தது. குறிப்பாக Australia வின் சிட்னி, மெல்பர்ன் மற்றும் ஏனைய முக்கிய நகரங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இந்த பேரணியை நடத்தி இருந்தனர். இந்த பேரணிகளின் போது காவல்துறையினரோட மோதல்களும் ஏற்பட்டிருந்தது எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. இதனை தொடர்ந்து தான் நீறு பூத்த நெருப்பாக இருந்து கொண்டிருந்த இந்த குடியேறிகளுக்கு எதிரான எதிர்ப்பு மனோநிலை ஈழத்தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற பிரித்தானியாவிலையும் எதிரொலிச்சதை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. கடந்த 13ஆம் தேதி தலைநகர் London உட்பட பிரித்தானியாவின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற இந்த குடியேறிகளுக்கு எதிரான பேரணிகளில் வன்முறைகளும் வெடித்திருந்தன. தீவிர வலதுசாரிகளால் இந்த போராட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்தப்பட்ட நிலையில பாரம்பரியமாக பிரித்தானியாவில் தொழிற்கட்சி மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சி போன்ற கட்சிகளுக்கு ஆதரவு வழங்கி வந்த மக்கள் மெல்ல மெல்ல தற்போது இந்த தீவிர வலதுசாரியான reform UK என்ற கட்சிக்கு தங்களது ஆதரவை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றனர் என்றதும் இங்கு கரிசனை அளிக்கிற ஒன்றாக மாறியிருக்கு. இந்த நிலையில தற்போது அதிகாரத்தில் உள்ள தொழிற்கட்சியின் பிரதமர் SirKeirstarmerும் பதவி விலக வேண்டும் என அவர்கள் இந்த பேரணியின் போது வலியுறுத்தி இருந்தனர். குறிப்பாக அடுத்த தேர்தலை பொறுத்தவரை இந்த reform UK என்ற தீவிர வலதுசாரி கட்சி ஒரு தீர்மானமிக்க இடத்தை, குறிப்பாக கணிசமான ஆசனங்களை கைப்பற்றும் நிலைமையும் கூட உருவாக்கி வருவதாக அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லினார். இந்த தீவிர வலதுசாரிகளின் எழுச்சி என்பது புலம்பெயர்ந்து மற்றும் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் பிரவேசித்து வசித்து வருகின்ற இந்த ஈழத்தமிழர்கள் உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து வந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஒன்றாக மாறும் என்றுதான் இங்கு கரிசனை கொள்ளப்படுது.
இந்த நிலையில தான் நேற்று சனிக்கிழமை Netherlands தலைநகர் Hague இல் வன்முறையில் ஈடுபட்ட குடியேற்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைக்க அந்த நாட்டு காவல்துறையினர் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்ட 30 பேர் வரை கைது செய்யப்பட்டிருக்கின்ற அதேவேளை இந்த வன்முறைகளில் 2 அதிகாரிகள் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் ஏராளமான ஆர்ப்பாட்டக்காரர்கள் காவல்துறையினருட மோதல்களில் ஈடுபட்டதோட சிலர் கற்கள் மற்றும் போத்தல்களை கொண்டு எறிந்து தாக்குதல் நடத்தியதாகவும் அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நகரை கடக்கும் நெடுஞ்சாலையை வழிமறைத்து சுமார் 1500 பேர் பேரணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன்போது காவல்துறையினர் ஒரு மகிழுந்து ஒன்றுக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களால் தீ வைக்கப்பட்டதாகவும் Netherlands காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். இது உண்மையாகவே ஒரு வெட்கமற்ற வன்முறையின் அதிர்ச்சியூட்டும் மற்றும் நம்ப முடியாத செயல் என்று Netherlands பிரதமர் DickSchoof கண்டித்திருக்கிறார். இவை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். Netherlands இல் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி நடத்தப்பட்ட தேர்தலில் வெற்றி பெற்றிருந்த தீவிர வலதுசாரி தலைவரான GeertWilders இந்த ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்ற அழைக்கப்பட்ட போதிலும் அவர் அதில் கலந்து கொள்ளவில்லை என்றுதான் சொல்லப்படுது. அதற்கு பதிலாக அவர் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த குடியேறிகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டக்காரர்கள் காவல்துறையினருக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டதை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இது முட்டாள்களின் செயல் என்றும் அவர் கண்டனம் செய்திருக்கின்ற ஒரு கருத்தும் இங்கு சொல்லப்படுகின்றது. கடுமையான குடியேற்ற கொள்கைகள் மற்றும் புகலிடம் கோருவோர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க கோரித்தான் தீவிர வலதுசாரி ஆர்வலர் ஒருவரால் இந்த போராட்டம் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த தீவிர வலதுசாரி குழுக்களுடன் தொடர்புடைய கொடிகள் மற்றும் Netherlands கொடிகளை அசைத்தவாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் நேற்றைய போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இவர்களில் பலர் பாதுகாப்பு படையினரை எதிர்கொள்ளும் போது வன்முறைகள் வெடித்திருந்தது. இதன் பின்னர் தான் பாதுகாப்பு படையினர் நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை பிரயோகங்களையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்களின் போது மையவாத இடதுசாரி கட்சியின் தலைமையகத்தின் ஜன்னல்களையும் தீவிர வலதுசாரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் உடைத்திருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில எங்களை மிரட்ட முடியும் என்று நீங்கள் நினைத்தால் அது முடியாது. துரதிருஷ்டவசமாக தீவிரவாத கலகக்காரர்கள் நமது அழகான நாட்டை கொள்ளையடிக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று கட்சியின் தலைவர் Rob Jetten தனது ஊடகமான எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். Australia, பிரித்தானியாவை தொடர்ந்து Netherlands இல் தற்போது ஏற்பட்டிருக்கிற இந்த குடியேறிகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் வெகு விரைவில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவலாம் என்ற ஒரு அச்சமான சூழல் இருக்கிறதால Australia, பிரித்தானியாவை தொடர்ந்து Netherlands இல் தற்போது ஏற்பட்டிருக்கிற இந்த குடியேறிகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் வெகு விரைவில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவலாம் என்ற ஒரு அச்ச நிலை எழுந்திருக்கு. இதனால ஈழத்தமிழர்கள் மிகவும் அவதானமாகவும் முன்னெச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன என்றே கூற வேண்டும். இது ஒரு காத்திரமான பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கும் நான் வன்னிமைந்தன் கிருபா. இதுபோன்ற செய்திகளையும் தகவல்களையும் அறிந்து கொள்ள எமது வலையொலி பக்கமான யூடியூப்பின் NewsiTamil தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.